ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா 9:12. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்கிற வாக்குறுதியை சொந்தமாக்கி கொண்டு உற்சாகமாக எழுந்திருங்கள். என் பிள்ளையின் படிப்பு நாளுக்கு நாள் மங்கி போய் கொண்டிருக்கிறதே, அநேக நஷ்டங்களை அடைந்து விட்டேனே, இதன் நிமித்தமாக சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனம் என்ன செய்வதறியாது இருக்கிற உங்களோடு கர்த்தர் சொல்லும் வார்த்தை, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இப்பொழுது ஒரு கேள்வி உங்களுக்குள் எழுகிறதல்லவா, யாருக்கு தருவார் என்று. கேள்வி நியாயமானதே. ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு அரணுக்கு திரும்புகிறவர்களுக்கே இந்த அரண். அரண் எதை குறிக்கிறது? சங்கீதம் 31:2. அதில் சங்கீதக்காரன் தாவீது சொல்வதை கேளுங்கள். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாக என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். ஆம், நம்முடைய கர்த்தர் தான் நமக்கு பலத்த துருகம், அடைக்கலம் மற்றும் அரண். அது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். விடுதலை, பாதுகாப்பு, ஆசீர்வாதம் எல்லாம் அவருக்குள் அடங்கியிருக்கிறது. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். செல்வம், கல்வி, வீரம் எல்லாம் அவரிடம் முழுமையாக இருக்கிறது. அதனால்தான் சாலமோன் ராஜா எனக்கு ஞானம் தாரும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவன் கேளாத செல்வத்தையும் ஞானத்தையும் அளவில்லாமல் கொடுத்தார். பிள்ளைகளுக்கு ஞானம் தேவையா? ஒருவருக்கும் இல்லை என்று சொல்லாதவரும் பரிபூர்ணமாக கொடுக்கும் கர்த்தரிடத்தில் கேட்டால் கொடுப்பார். எனவே நம்பிக்கையான அவரிடம் திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவார். ஆமேன், அல்லேலுயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Praise God.